அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் 16ஆம் தேதியான இன்றைய நாட்கள் தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவில் பல்வேறு முக்கியமான விஷயங்கள், தமிழக அரசு வெளியிடப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது மட்டும் அல்லாமல் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் என்னென்னலாம் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க எல்லாமே பிரீஃபா பார்க்கலாம். இது போன்று பல முக்கியமான வீடியோக்கள் நீங்க தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு வெளியிட்ட முதல் அறிவிப்பு காலையிலே குட் நியூஸ். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சூப்பர் அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் ரேஷன் கடை மூலமாக இலவசமாகவும் விலை மலிவாகவும் பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. அதே சமயம் பண்டிகை காலங்கள்ல மக்களுக்கு பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டு வராங்க. இந்த மாதிரி பட்சத்துல அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் அரிசியை இந்த மாதமே பெற்றுக்கொள்ளாம் என தற்போது அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதத்திற்கான அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் 12 முதல் 20 மற்றும் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அடுத்த மாதத்திற்கான, அதாவது நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் அரிசியை இந்த மாதமே பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அக்டோபர் மாதம் ஒதுக்கீட்டுக்கான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்கள் ரேஷன் கடையில் இந்த மாதமே அடுத்த மாதத்திற்கான அரிசியை பெற்றுக்கொள்ளாம் என அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்ததாவது தீபாவளிக்கு 5 நாட்கள் விடுமுறையா வெளியாகும் சூப்பர் அறிவிப்பு. அரசுக்கு கோரிக்கை. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி வர உள்ளது. 21ஆம் தேதி சிறப்பு விடுமுறையாக அறிவித்து தொடர்ச்சியாக 5 நாட்கள் விடுமுறை வழங்க வேண்டும் என தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் அரசுக்கு கோரிக்கை ஒன்று விடுத்துள்ளது. இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டால் அரசு ஊழியர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் வெளியூர்களில் பணிபுரிவோர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று பண்டிகை காலங்களை சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் அமைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அக்டோபர் மாதம் 18 மற்றும் 19 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் 3 நாட்கள் தொடர்ச்சியாக விடுமுறை கிடைக்கும். அதே போன்று அடுத்த 2 நாட்களும் விடுமுறை அளிக்கப்பட்டால் 5 நாட்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும் வகையில் அமைய வேண்டும் என தற்போது கோரிக்கை ஒன்று விடுத்துள்ளனர். அடுத்தபடியாக டிரைவிங் லைசென்ஸ் இனி அவ்வளவு ஈஸியா வாங்க முடியாது. போக்குவரத்து துறையில் வரப்போகும் புதிய மாற்றங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். முதல் கட்டமாக 2025 முதல் 2026ஆம் ஆண்டில் 10 வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் நவீனமயமாக்கப்பட்ட தானியங்கி ஓட்டுநர் சோதனை தடங்கள் உருவாக்கப்படும். இம்மையங்கள் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான செயல்முறை தேர்வுகள் மனித தலையீடு இன்றி சென்சார்கள் மற்றும் கணினிகள் மூலம் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு முடிவுகள் உடனடியாக தெரிவிக்கப்படும். இது ஓட்டுநர் தேர்வு நடைமுறையில் நிலவும் குழப்பங்களை தவிர்ப்பதற்காக புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல RTO ஆபீஸ்ல அவங்க இல்லாமலே தானியங்கி சென்சார்கள் மூலமாக முதல் கட்டமாக இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டில் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தீபாவளிக்கு முன் வந்த ஹாப்பி நியூஸ். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு. மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் அதற்கான ஓய்வூதியர்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. தற்போது ஏற்கனவே மத்திய அரசு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசு தனது அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 3% ஏற்கனவே உயர்த்தப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த உயர்வு ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இந்த உயர்வால் பயனடைந்து வருகின்றனர். ஜூலை மாதம் முதல் இந்த உயர்வு அமலுக்கு வரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என தற்போது தகவல் வெளியாகிறது. அதே போன்று மத்திய அரசை தொடர்ந்து மாநில அரசுக்கும் ஒவ்வொன்றாக தங்களுக்கு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு மற்றும் அகவிலை நிவாரணத்தை அறிவித்து வருகின்றனர். சமீபத்தில் தமிழக அரசு கூட அகவிலைப்படி உயர்வு அறிவித்துள்ளது. மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் மீண்டும் அகவிலைப்படி உயர்வு உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது இது தொடர்பான அறிவிப்பு வருமா என பொறுத்திருந்து பார்ப்போம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கரூர் நெரிசலில் வழக்கில் கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் விடுவிப்பு நீதிமன்றம் தற்போது உத்தரவொன்று பிறப்பிக்கப்பட்டனர். தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதால் தவெக நிர்வாகிகளுக்கு காவல் நீட்டிப்பு வழங்க மறுத்து கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற ஜாமீன் ஒன்று தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இனி உடனே எடுக்க முடியாது, EPFO பணம் எடுப்பதில் மாற்றம் வந்துள்ளது புதிய அறிவிப்பு. EPFOவில் இருந்து பணம் எடுக்கும் நடைமுறையில் புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஊழியர்கள் வேலை இழந்த 12 மாதங்களுக்கு பிறகுதான் அவர்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட முழு தொகை எடுத்து கொடுக்கப்படும். அதே போல இழந்த 36 மாதங்களுக்கு பிறகுதான் முழு பென்ஷன் தொகை கோர முடியும். முன்பு 2 மாதங்களில் முழு தொகை வழங்கப்பட்டது. தற்போது 36 மாதங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட்டனர். தற்போது மினிமம் பேலன்ஸ் 25% நிறுத்தி வைக்கப்பட்டு 75% மட்டுமே வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுபான கடைகளுக்கும் முக்கிய அறிவிப்பு. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை வாரத்தின் தொடக்கத்தின் நாளான திங்கட்கிழமை வர உள்ளது. இதற்கு முந்தைய 2 நாட்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மதுபான கடையில் கூட்டம் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பண்டிகை கால தேவையை கருத்தில் கொண்டு டாஸ்மாக் கடையில் மதுபானங்களை கையிருப்பில் வைக்க அனைத்து டாஸ்மாக் மேலாளருக்கும் தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர். இன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி 26க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதியிலிருந்து நாளை விலகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதே சமயம் வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில், கேரளா, மாஹே, தெற்கு உள் கர்நாடகம், ராயலசீமா, தெற்கு கடலோர ஆந்திர பிரதேச பகுதியில் தொடங்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதி, கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர் மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் நாளை மறுதினமும் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். புதிதாக உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.